தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது இருசக்கர வாகனம் மோதி தூக்கி வீசப்பட்டு காரின் சக்கரத்தில் தலை சிக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக முதியவர் உயிரிழந்தார். தற்போது விபத்து தொடர்பான பதைபதைக்க வைக்கும் CCTV காட்சி வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அஜித் இணைந்திருக்கிறார். வணக்கம் அஜித், இந்த சம்பவம் எப்போது நடந்தது, முழு விவரம்?
கனிமொழி வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள ஆத்தூர் பகுதி எப்பொழுதும் போக்குவரத்து மிகுந்த பகுதி. அதாவது தூத்துக்குடிக்கும் திருச்செந்தூருக்கும் இடையே உள்ள பகுதி இந்த பகுதி. அதனால் எப்பொழுதும் போக்குவரத்து அதிகமாக காணப்படும். இந்த நிலையில வந்து அந்த ஆத்தூர் பகுதியில வந்து வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் பொழுது சாலையை கடக்க முயன்ற ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த பரமசிவம் என்பவர், 55 நிறைந்த பரமசிவம் என்பவர் சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த வாகனம் ஒன்று அவர் மீது மோதியதில் அவர் தூக்கி வீசப்பட்டு கீழே விழுந்துள்ளார். அப்போது அணிவகுத்து நின்ற காரானது நகர்ந்து செல்லும் பொழுது எதிர்பாராத விதமாக அவரது தலையில் ஏறி சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான CCTV காட்சியானது தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் விபத்தை ஏற்படுத்திய அந்த வாலிபர் வந்து வாகனத்தை நிறுத்திவிட்டு ஓட்டம் பிடித்ததாகவும் அவரை காவல்துறையினர் வந்து தேடி வருகின்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த CCTV காட்சியானது தற்போது வெளியானதை தொடர்ந்து காவல்துறையினர் அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனிமொழி,
விவரங்களுக்கு நன்றி அஜித்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.